தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கைகள். தமிழ்நாட்டில் தமிழ்தான் ஆட்சி மொழி. தமிழ் மற்றும் ஆங்கிலம் இருமொழி கொள்கை தொடரும். தமிழ் வழியில் கல்வி கற்றவருக்கு வேலைவாய்ப்பில் முன்னுரிமை வழங்கப்படும். சமூக நீதியை நிலைநாட்டும் விதமாக விகிதாச்சாரம் அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்கப்படும். மது விலக்கு இல்லா தமிழ்நாடு அமைக்கப்படும். சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படும். ஜாதி, மத ஏற்றத்தாழ்வு அற்ற சமூக நீதி அமைக்கப்படும். வர்ணாசிரம கொள்கைக்கு எதிர்ப்பு. ஆளுநர் பதவியை நீக்குதல். ஆண், பெண், மூன்றாம் பாலினத்தவர், மாற்றுத்திறனாளிகளுக்கு சம உரிமை. தன்னாட்சி உரிமைக்கு போராடும். கட்சியின் கொள்கை முன்னோடிகள். டாக்டர் அம்பேத்கர், தந்தை பெரியார், பெருந்தலைவர் காமராஜர், வீரமங்கை வேலுநாச்சியார், அஞ்சலை அம்மாள். குறிக்கோள் உரை: பிறப்புக்கும் எல்லாம் உயிருக்கும். முக்கிய இரு கொள்கைகள்: தமிழ் தேசியம், திராவிடம்.